வணக்கம். கந்தர் அனுபூதியில் 42வது பாடல். குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையும் அற்றறிவற்றறியாமையும் அற்றதுவே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையும் அற்றறிவற்றறியாமையும் அற்றதுவே.
இப்பாடலில் அருணகிரிநாதர் தான் பெற்ற அனுபூதி நிலையை விளக்குகிறார். இது குருவால் ஆட்கொள்ளப்பட்டு அவருடைய திருவடி தீட்சை பெற்று உபதேசம் பெறும் சமயம் நேரிடும் அனுபவம் ஆகும். மெய்ப்பொருள் லட்சியத்தை நினைக்கிறோம் என்ற நினைவு நீங்கி, அதாவது தன் நினைவு அற்ற நிலைக்கு சென்று அவனருளால் அவனை உணர்ந்து கொண்டு அங்கு நான் நிலை பெற்றேன். ஒப்பற்ற வேலாயுதத்தை உடையவனே முருகனே, நான் உன்னை உணர்ந்து கொண்டேன் என்கிறார் அருணகிரியார். இவ்வனுபவம் எப்படி இருந்தது என்றால், நான் உலகத்தோடான இணைப்பில்லாமல் தொடர்பற்று பேச்சற்ற நிலைக்கும் சிந்தை அதாவது எண்ணங்கள் அற்ற நிலைக்கு சென்றும் நான் என்ற உடம்பற்ற நிலைக்கும் சென்றதனால் அஞ்ஞானம் நீங்க பெற்றேன். ஆவரண சக்தியாகிய மறைப்பு சக்தியும் நீங்க பெற்றேன், மறைப்பும் நீங்க பெற்றேன். அதுவே ஆனேன், அதாவது சச்சிதானந்த ஸ்வரூபமாகவே நான் ஆனேன் என்பதாகும். இப்பாடலை மனனம் செய்ய செய்ய இதன் அனுபவ நிலையின் விளக்கம் தெளிவாகவே ஒழிய சொற்பொருள் விளக்கங்களினால் தெரிந்து கொள்வது இயலாது. ஏதாவது ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிப்பவர் இப்பாடலை தொடர்ந்து மனனம் செய்ய காரியம் சித்திக்கும். இப்பாடலை மனனம் செய்து முருகனின் திருவடி தீட்சை பெற நாமும் முயற்சிப்போம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.